லா இலாஹ இல்லல்லாஹ்.
ஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்யும். அன்புக்குரிய பெரியவர்களே, தொழுகிற போது இமாமை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். இமாமுடைய செயல்களுக்கு நீங்கள் முந்தக்கூடாது என்ற எச்சரிக்கையை இங்கே சொல்லப்பட்டது. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். எந்த ஒரு மனிதன் இமாமுடைய செயலுக்கு முந்தி செய்வானோ, இமாம் ருக்குவுக்கு செல்வதற்கு முன்னால் இவர் ருக்குவுக்கு செல்வது, இமாம் சுஜூதுக்கு செல்வதற்கு முன்னால் இவர் சுஜூதுக்கு செல்வது, இமாம் சுஜூது விட்டு எழுவதற்கு முன்னால் இவர் எழுந்தது, இப்படி எல்லா செயல்களிலும் முந்தி செய்யக்கூடியதை குறித்து பெருமானார்கள் எச்சரித்தார்கள். யாரேனும் அப்படி செய்வார்களே ஆனால் அவர்களை அல்லாஹ் தஆலா கழுதையினுடைய ரூபமாக மாற்றிவிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து, இது விஷயத்தில் நீங்கள் அச்சமற்று இருக்க வேண்டாம் என்றும் ஒரு எச்சரிக்கை பெருமானார் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது நடக்கும். பெருமானாருடைய வார்த்தை இந்த உலகத்தில் எந்த காலத்திலும் பொய்த்து போனது கிடையாது. எனவே அவர்கள் சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். எனவே சொல்லுகிறார்கள், அதை குறித்து நீங்கள் அச்சமற்று இருக்க வேண்டாம் என்று சாதாரணமாக நினைத்து கொள்ள வேண்டாம் என்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் சொன்னார்கள், வியாழக்கிழமை தோறும், அப்படித்தான் நினைக்கிறேன், வியாழக்கிழமை தோறும் இரத்தம் குத்தி வாங்குவது வெண்குஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று பெருமானார் சொன்னார்கள். இரத்தம் குத்தி வாங்குவது என்று ஒரு சிகிச்சை முறை இருக்கிறது. அந்த சிகிச்சை முறை அந்த இருக்கிற இரத்தத்தை கொஞ்சம் வெளியே எடுத்து விடுவது, அப்படி ஒரு சிகிச்சை முறை இருக்கிறது. அந்த சிகிச்சை பற்றி பெருமானார் சொல்கிற போது, வியாழன் தோறும் இரத்தம் குத்தி வாங்குவது வெண்குஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று பெருமானார் சொன்னார். ஒரு ஹதீது கலை மேதை, அவர் அந்த நாளில் இரத்தம் குத்தி வாங்கினார். அவருக்கு வெண்குஷ்டம் ஏற்பட்டு விட்டது. ஒரு நாள் அன்று கனவு, அந்த கனவில் பெருமானார்களை பார்த்தார். அப்பொழுது அவர் சொன்னார், நாயகமே, எனக்கு வெண்குஷ்டம் ஏற்பட்டு விட்டதே என்று அவர் சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார், நான் தான் சொல்லியிருக்கிறேனே, இந்த நாளில் நீங்கள் இரத்தம் குத்தி வாங்காதீர்கள், அப்படி வாங்கினால் வெண்குஷ்டம் ஏற்படும் நான் சொல்லியிருக்கிறேனே, அதை மீறி ஏன் அப்படி செய்தீர்கள் என்று பெருமானார் கொஞ்சம் கடிந்தார்கள். அவர் சொன்னார், நாயகமே, அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர் கொஞ்சம் பலகீனமானவராக இருந்தார்.
அதனால் அப்படி செய்தேன் என்று சொல்லும்போது பெருமானார் அவர்கள் கோபப்பட்டு சொன்னார்கள், அவர் நான் சொன்னதாகத்தானே சொன்னார் என்று கொஞ்சம் கடிந்து கொண்டார்கள். அப்பொழுது அந்த மனிதர், நாயகமே, தவறு நிகழ்ந்து விட்டு நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர் சொன்னார் என்று ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். ஹதீஸ் கலையுடைய மேதைதான். பெருமானார்கள் ஒன்று சொன்னார்கள் என்றால் லேசாக கருதக்கூடாது, அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அந்த வகையில் பெருமானார்கள் சொல்கிறார்கள், இமாமுடைய செயலுக்கு முந்தி நீங்கள் செய்வீர்களானால் அல்லாஹு தாலா கழுதையுடைய தலையாக மாற்றி விடுவார், அல்லது கழுதையுடைய ரூபத்தையே மாற்றி விடுவார், ரூபமாகவே மாற்றி விடுவார். இது வகையில் நீங்கள் அச்சமற்று இருக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே பெருமானார்களுடைய வார்த்தை விஷயத்தில் ரொம்பவும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே இமாமை நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலும் இமாமுடைய தொடர்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது மிகப்பெரிய நல்லதாக இருக்கும் என்று நமக்கு இங்கே சொல்லித் தரப்படுகிறது. இமாமுக்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. ஒரு இமாம் எப்பொழுது இமாமாக ஆக முடியும்? அதிகமான முறையில் குர்ஆனை யாவர் சுமந்திருக்கிறாரோ, குர்ஆனை கற்றிருக்கிறார், அவர்தான் இமாமாக இருக்கின்ற ஒரு தகுதி உள்ளவர். பெருமானார் அவர் சொன்னார்கள், உங்களில் யார் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் உங்களுக்கு இமாமத்து செய்யட்டும் என்று பெருமானார் சொன்னார். மேலும் சொன்னார்கள், உங்களில் ஒரு 3 பேர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 3 பேர்களில் ஒருவரை இமாமத்தாக நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? அதிகமான குர்ஆனை ஓதியவராக இருக்க வேண்டும் என்று அந்த தகுதியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே குர்ஆனோடு அதிகமான தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும், அது மிகச் சிறந்தது என்பதை பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நான் மேலும் சொன்னார்கள், உங்களில் மிகச் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. எந்த ஒரு மனிதன் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறானோ அவன்தான் உங்களில் மிகச் சிறந்தவன் என்று பெருமானார் சொல்கிறார். எனவே இமாமத்தை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வரிசையில் இமாம் எப்படி இருக்க வேண்டும்? அதிகமான குர்ஆனை சுமந்தவராக இருக்க வேண்டும் என்பதையும் பெருமானார்கள் கோடிட்டு காட்டி, அப்படிப்பட்ட இமாம்களை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இங்கே சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்ல பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா.
واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.